இப்பொழுது எத்தனையோ சிறு வியாபாரம், பெரிய முதலாளிகள் பெரும் கடைகள் வைத்து பல லட்சங்கள் கோடிகள் முதலீடு பண்ணி அந்த வியாபாரமானது நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஓஹோ என்று நடக்காமல் கைகூடாமல் வரவுக்கும் செலவுக்குமாக போனால் கூட பரவாயில்ல, வரவை மிஞ்சி செலவு. இப்படி உள்ளவர்கள் ஸ்படிகலிங்கம், படிக நந்தி இவைகளை வைத்து அபிஷேகம் செய்து வழிபடும் பொழுது, வீட்டிலே வாங்கி வைத்து அபிஷேகம் செய்யும் பொழுது வியாபாரத்திலே கொடி கட்டி பறக்கலாம். இன்ன இடத்துக்கு போங்கப்பா, நமக்கு வேண்டியபடி நல்ல பொருளாகவும் விலை நியாயமாகவும் அப்படி பொருள் சுத்தமாகவும் இருக்குன்னு சொல்வார்கள். அந்த மாதிரி கைராசி நிறுவனம் என்கின்ற பெயர்களை வாங்குகின்ற கொடுக்கின்ற ஸ்படிகலிங்க தரிசனத்தை பார்க்கும் பொழுதும் செய்யும் பொழுதும் அந்த ஸ்படிகலிங்கமானது அந்த வானலாவி அதனுடைய ஒளிக்கதிர்கள் பறந்து உங்களுடைய வியாபார ஸ்தலத்திலே இல்லத்திலே சந்தோஷத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் கொடுத்து ஒரு 4 பேர் வர இடத்துல 400 பேர் வந்து வாங்குவா. அது மளிகை கடையாக இருக்கட்டும், ஜவுளி கடையாக இருக்கட்டும், எந்த கடையாக இருந்தாலும் இப்போ வியாபாரத்திலே போட்டிகள் இருந்தாலும் நல்ல பொருளுக்கு மதிப்பு உண்டு. அதை போல் தேடி வருகின்றது தான் நமக்கு தேடி கொடுப்பதுதான் ஸ்படிகலிங்க தரிசனம். இப்போ சிதம்பரத்திலே போய் ஸ்படிகலிங்க தரிசனம் பாருங்கோ. சிதம்பரத்தில் கிடைக்கலைனாலும் நீங்களும் எல்லாருக்கும் தெய்வ சக்தியில் உண்டு, எல்லோருக்கும் இறைவன் உள்ள ஜீவாத்மா பரமாத்மா. இந்த ஜீவாத்மாவானது பரமாத்மாவுடன் உண்டும் நேரம், ஒன்றி விளையாடும் நேரம் தான் நாம் பூஜை செய்கின்ற நேரம். அதனால் இருக்குமிடமே சீதைக்கு சொல்வா, சீதை இருக்குமிடமே ராமர் இருக்குமிடமே சீதைக்கு அயோத்தின்னு சொல்வா. இப்படி எங்கெங்கெல்லாம் வேதம் இருக்கின்றதோ, எங்கெங்கெல்லாம் அவைகள் பராமரிக்கப்படுகின்றதோ போஷிக்கப்படுகின்றதோ அந்த இடத்திலே இறைமூர்த்தி எழுந்தருளி நமக்கு உதவி செய்வார். நாம் கையில் இருக்கின்ற வெண்ணெயை விட்டு நெய்க்கு அழ்வாளா, முடிந்தவரை அலைய முடியாது, போக முடியாது, வர முடியாது. ஸ்படிகலிங்கத்தை வீட்டில் வச்சு பூஜை பண்ணுகின்ற எத்தனையோ அன்பர்கள் இருக்கின்றார்கள். சொல்ல மாளாத ஒவ்வொரு ஊர்லேயும் ரகசியமாக நடக்கிறது. இந்த ரகசியத்தை நீங்களும் சேர்ந்து செய்யும் பொழுது அதில் நாம் சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷமாக இருப்பேன். தான தர்மங்கள் பண்ணுவீங்க, வீடு வாசல் எல்லாம் ஓஹோ ஓஹோ என்று இருக்கும், திருஷ்டிகளே வராது. அந்த தீர்த்தத்தை நீங்களும் அருந்தலாம், வியாதி வராது. இன்னைக்கு ஆயில நட்சத்திரம், வியாதி வராது. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது பலனோ சொல்லி மாளாதது. மேலும் தீர்த்த கண்டியை கண்டிப்பாக இந்த சிவராத்திரிக்குள் எல்லோரும் பெற்றுவிட வேண்டும். எல்லோரும் எல்லா பயன்களையும் அடைய வேண்டும். தீர்த்தகண்டி சென்னை அகஸ்திய விஜய கேந்திராலயம் மற்றும் நமது நற்பவி ஸ்ரீரங்கம் ஸ்ரீ வெங்கடகிருஷ்ணன் அவர்களுடைய அருமையான அந்த புனிதமான அந்த நற்பவி மங்களம் நிறைந்த அந்த ஸ்தலத்திலும் பெற்றுக்கொண்டு இந்த மகா சிவராத்திரிக்கும் நாளைக்கு மாசி மகத்திற்கும் பெருவிழாவான மகத்திற்கும் நீங்கள் செல்லும் பொழுது உங்களுடன் பல கோடி மகான்களுடன் அவருடைய அருளும் திருவருளும் குருவருளும் உங்களுடைய பித்திருக்களுடைய பரிபூர்ண ஆசியும் கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள். எதையும் காலம் இருக்கும்போது நாம் பயன்படுத்தி கொள்வதுதான் காற்றுள்ள போது தொற்றிக்கொள். காலமானது எப்படியோ ஒரு செய்தி மூலமாக யார் மூலமாக தெரிவிக்கும் பொழுது ஏன் நாம் எதை விட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிப்பாளா என்ற உடனடியாக செய்து நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஓரிரு தீர்த்தகண்டி கிடைக்கலாம். ஸ்படிக சிவலிங்கம், ஸ்படிக நந்தி வச்சு கொண்டாடும்போது ஸ்படிகத்தினுடைய பலன்களை சொல்லியும் மாளாதது. அவன் எண்ணம் ஸ்படிக மாதிரி அப்படி பளபளன்னு இருக்கியா, சுத்தமானது, பால் கூட சொல்ல மாட்டாங்க. அந்த ஸ்படிகத்தில் அது குறை நீர்க்கும் வியாதி நீர்க்கும் நினைத்த காரியத்தெல்லாம் செய்விக்கும் நன்மையே தருகின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த ஸ்படிகலிங்கத்தையும் ஸ்படிகமணி மாலையையும் யார் ஒருத்தர் தொட்டாலே போதும் காந்த சக்தி உண்டாகும். இதை அடையும் போது தான் சாப்பாடுன்னு சொன்னால் அதை சாப்பிட்டு பார்க்கும்போது தான் அதனுடைய சந்தோஷம் இருக்கும். அல்வானா ருசித்து பார்க்கணும். அது மாதிரி ஒரு பொருளை நாம் விரும்பும்பொழுது இறைவனை பூசித்து பார்க்கும்பொழுது அற்புதமான பலன்கள். எத்தனையோ சிவாலயங்களில் தனித்தனியாக இறையடியார்கள் சிவனடியார்கள் பூஜை செய்வதெல்லாம் பார்த்திருப்பீர்கள். அப்படி நீங்கள் அங்கே கூட திருமறை ஊதி பூஜைகளும் செய்து உங்கள் வீட்டிற்கே எடுத்துக்கொண்டு வந்து விடலாம். இப்படி நீங்கள் செய்யும்போது பாதுகாப்பு முக்கியம், ஒரு அங்கே அனுமதியும் முக்கியம். நீங்கள் செய்து எல்லாம் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என் ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யத்தோடு வாழ வேண்டும் என்று வாத்தியார் சொன்னதை திருப்பி திருப்பி சொல்கிறோம். விழை கிடைக்குமே, அபயக்கரம் கிடைக்குமே, உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்து உடைய.